Welcome to K C P T V. தமிழக அரசியல் களம் ஒருபுறம் பரபரப்பின் உச்சத்தில் இருக்க, டெல்லியில் விவசாயிகளின் போராட்டம் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். சர்வதேச பிரபலங்கள் டெல்லியில் நடைபெறும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவா ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஆனா பாலிவுட் பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள் மத்திய அரசுக்கு மட்டுமே ஆதரவா ட்வீட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, டெல்லியில் நடைபெறும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவா தமிழ் பிரபலங்கள் சிலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. வேளாண் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற நிலையில இதற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல்வேறு வகையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு ஆதரவா சில தமிழ் பிரபலங்கள் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. அந்த வகையில இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவு மக்கள் தான் வழங்க வேண்டும் எனவும், அரசு மக்கள் நலனை காக்க வேண்டும் தவிர கார்ப்பரேட் நிறுவனங்களை அல்ல அப்படிங்கிற மாதிரி முகநூல் மூலமா பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேலும் தேசத்தின் ஆன்மாவை காப்பாற்ற போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு அளிப்பது ஜனநாயகம் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. நடிகர் சித்தார்த் அவரின் பதிவில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு எதிராக சமூக வலைதளங்களில் பதிவிட்ட பிரபலங்களை கடுமையா சாடியிருக்கிறாரு. மக்கள் தன்னுடைய கதாநாயகர்களை சரியான முறையில தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இல்லைன்னா அவங்க நம்மளுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. மேலும் ஆதரவு இல்லாத ஹீரோக்கள் முதுகெலும்பு இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. இசை அமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ் மக்களுக்கு போராடும் எல்லா உரிமையும் இருக்கிறது எனவும், விவசாயிகளை ஏர்முனை கடவுள் என்று அழைத்தால் மட்டுமே நம்மை படைத்தவன் மகிழ்வான் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகளுக்கு ஆதரவா தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. டெல்லியில் நடைபெறும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு பல்வேறு வகையான ஆதரவுகள் வந்துட்டு இருக்கு. நீங்க உங்களுடைய பதிவா என்ன பதிவு பண்ணுவீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.